ஒரு துப்புரவு தொழிலாளி விமான நிலையத்தில் ஒரு மூதாட்டி நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதை கண்டார். அந்த மூதாட்டி மீண்டும் மீண்டும் உள்ளே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் யாரும் வரவில்லை. துப்புரவு தொழிலாளி சுமன் காலையில் தனது கடமைக்காக வந்தபோது அவர் அங்கு அமர்ந்திருப்பதை பார்த்தார். இப்போது சுமன் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது வரை அந்த மூதாட்டி அங்கேயே அமர்ந்து வெறுமையான கண்களுடன் விமான நிலையத்திற்குள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். அந்த நிலையில் அந்த மூதாட்டி யாருக்காகவோ காத்திருப்பது போல் துப்புரவு பணியாளர் அவள் மீது பரிதாபப்பட்டு முதியவரிடம் செல்கிறார். அம்மா, நீங்கள் எங்கு செல்ல வேண்டும்? எதற்காக இங்கே காத்திருக்கிறீர்கள்? உங்களை அழைத்து செல்ல யாராவது வருகிறார்களா? சுமனின் கேள்விக்கு வயதான பெண்மணி, மகனே, என் மகன் தீபன் உள்ளே சென்றான். ஏன் இவ்வளவு நேரம் எடுத்தான் என்று எனக்கு தெரியவில்லை. அவன் ஏன் இன்னும் வரவில்லை என்று நீங்கள் உள்ளே சென்று கண்டுபிடிக்க முடியுமா? உண்மையில் நான் என் மகனுடன் இங்கு வந்திருக்கிறேன். அவன் என்னை அவனுடன் மும்பைக்கு அழைத்து செல்ல இருந்தான். முடிந்தால் என் மகனை அழைக்கவும். அவன் உள்ளே சென்று விட்டான். எனக்கு எப்படி இவ்வளவு நேரம் ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவன் வந்திருக்கலாம். சுமன், அம்மா, உங்கள் மகன் வரும்போது நீங்கள் அவருடன் செல்லுங்கள். நீங்கள் பசியாக இருந்தால் நான் சாப்பிட ஏதாவது கொண்டு வருகிறேன். மூதாட்டி சிரித்து கொண்டே சொன்னால், இல்லை மகனே, எனக்கு உணவு கேட்பது சரிதான். ஆனால் நீ கவலைப்படாதே. என் மகன் எப்போது வேண்டுமானாலும் வருவான். நான் அவனை இங்கு சந்திக்கவில்லை என்றால் அவன் கவலைப்படுவான். எனவே நான் இங்கிருந்து எங்கும் செல்ல விரும்பவில்லை. இந்த வயதான தாயின் மகன் இப்போது திரும்பி வரமாட்டான் என்று சுமன் புரிந்து கொண்டான். அம்மா, வருத்தப்படாதே. ஆனால் இங்கே ஒவ்வொரு மூன்றாவது நாளும் ஒருவன் யாருடைய மகனோ மருமகளோ அல்லது அவளுடைய குழந்தைகளோ அவரை விட்டு செல்கிறார்கள். அது மட்டுமின்றி சில சமயம் கோவிலிலும் சில சமயம் தெருக்களிலும் இன்றைய குழந்தைகள் பெற்றோரை எங்கும் விட்டு செல்கிறார்கள். அதற்கு அந்த மூதாட்டி கொஞ்சம் கோபப்பட்டு, இல்லை மகனே, எப்படி சொல்கிறாய்? என் மகனை கூட எனக்கு தெரியாதா? அப்போது நீ எனக்கு உதவி செய்ய விரும்பினால் என் மகன் என்னை இங்கே விட்டு விட்டான் என்று எப்படி சொல்வாய்? உள்ளே போய் பார், அவன் உள்ளே எங்கோ இருப்பான். உள்ளே பார்த்துவிட்டு வந்து சுமன் கூறினான், அம்மா பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேனே, உங்க மகன் உள்ளே எங்கும் இல்லை. இதை கேட்டதும் கொஞ்சம் கவலையாக இருந்தாலும் தனக்குள் விளக்கி கொண்டான். அது பரவாயில்லை, ஏதாவது முக்கியமான விஷயம் வந்திருக்கலாம், சிறிது நேரம் கழித்து வருவான். இப்போது சுமனும் வேலைக்கு திரும்பினான். இப்போது மெதுவாக மாலை ஆகிறது. சுமன் தன் வீட்டிற்கு செல்ல இருந்தான். இருட்டாகிவிட்டது. விமான நிலையத்தில் விளக்குகளும் எரிந்தன. இப்போது வெப்பம் குறைந்தது. மாலையில் கொஞ்சம் கொஞ்சம் குளிர் பிடிக்க ஆரம்பித்தது. அந்த மூதாட்டி தன் சேலையின் முந்தானையில் மூடிக்கொள்ள முயன்று குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அவன் அந்த மூதாட்டியிடம் வந்து, அம்மா, உங்க பெயர் என்ன? மூதாட்டி சொன்னால், மகனே, என் பெயர் ராணி. நான் என் மகனுடன் இங்கு வந்தேன். உண்மையில் அவன் என்னை சில நாட்களுக்கு முன்பு கிராமத்திலிருந்து நகரத்திற்கு அழைத்து வந்தான்.
இப்போது அவன் ஒரு பெரிய நகரத்திற்கு மாற்றப்பட்டான். அதனால் நான் அவனுடன் அங்கு சென்று கொண்டிருந்தேன். நான் அவனுக்காக நீண்ட நேரம் காத்திருந்தேன். ஆனால் அவன் வரவில்லை. அதனால் சுமன் சொன்னார், அம்மா, நீங்கள் விரும்பினால், உங்களால் முடிந்தால் என்னுடன் என்னிடத்திற்கு வாங்க, வீட்டுக்கு போகலாம். துப்புரவு பணியாளர் அவரை வற்புறுத்தவில்லை. என் குடும்பத்தில் எனக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். நீங்கள் விரும்பினால் நான் காலையில் இங்கே திருப்பி விடுகிறேன். இதற்கு ராணி கூறினார், இல்லை மகனே, நான் இங்கிருந்து புறப்பட்ட பிறகு என் தீபன் இங்கே வந்தால் அவன் எப்படி என்னை கண்டுபிடிப்பான்? நான் சந்திக்கவில்லை என்றால் அவன் வருத்தப்படுவான். நீ போ மகனே, நான் நன்றாக இருக்கிறேன். ராணி முந்தானையில் மூடிக்கொண்டு குளிரில் சொன்னாள். சுமன் சொன்னான், இப்போது நீங்கள் என்னை மகனே என்று அழைக்கிறீங்க. எனவே நீங்கள் இங்கே வசதியாக உட்காருங்கள். நான் என் நண்பரிடம் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் தயவு செய்து எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், இரவு குளிர்ச்சியாக இருப்பதால் நீங்கள் இந்த சால்வையால் மூடிக்கொள்ள வேண்டும். நீங்கள் இப்படியே தூங்கினால் உங்களுக்கு நோய்வாய்ப்படும். பின்னர் ராணி அம்மா சால்வையை எடுத்துக்கொண்டார். அதை மூடிவிட்டு அமர்ந்தாள். அவள் சுமனுக்கு லட்சக்கணக்கான வரம் கொடுக்க ஆரம்பித்தாள். இப்போது சுமனுக்கு தாமதமாகிவிட்டது. அதனால் அவனும் அவனுடைய வீட்டிற்கு கிளம்பினான். வீட்டிற்கு சென்ற பிறகு அவன் மனைவியிடம் இன்று நடந்த சம்பவத்தை சொன்னான். இங்கே ராணி பசியும் தாகமுமாக அமர்ந்திருந்தாள். தன் மகனுக்காக காத்திருந்தாள். குளிரால் சுருங்கினாள். இரவு முழுவதையும் இப்படியே கழித்தாள். இப்போது அவள் மிகவும் கவலைப்பட்டாள். ஏனென்றால் அவளுக்கு அங்கே தன் மகனை தவிர வேறு யாரையும் தெரியாது. ஒரே ஒரு சுமன் தான் முன் வந்து உதவ நினைத்தான். ஆனால் இப்போது அதுவும் இல்லை. அந்த மூதாட்டி இரவு முழுவதும் குளிரில் இப்படியே அமர்ந்திருந்தாள். மறுநாள் காலை சுமன் வேலைக்கு வந்தபோது அவன் பார்த்தான், ராணி அம்மா இன்னும் அங்கேயே அமர்ந்திருந்தாள். சுமன் வந்த உடனே அவளிடம் முதலில் கேட்டான், அம்மா, உன் மகன் இன்னும் வரவில்லையா? இல்லை மகனே, என் மகன் எங்கே போனான் என்று தெரியவில்லை என்று ராணி அழுது கொண்டே சொன்னாள். சுமன் அவளுக்கு தண்ணீர் கொடுத்து சமாதானப்படுத்தி, அம்மா, நான் சொல்லவில்லை, ஆனால் நேற்று முதலே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நீ நம்புகிறாயோ இல்லையோ, உன் மகன் உன்னை நிரந்தரமாக இங்கேயே விட்டு சென்று விட்டான். இப்போது உன்னை அழைத்து செல்ல அவன் திரும்பி வரமாட்டான். இதை கேட்ட ராணி அம்மா வெறித்தனமாக அழத் தொடங்கினார். சுமன் அவளின் நிலையை பார்த்து மிகவும் வருந்தினான். அவன் எதுவும் பேசவில்லை. இப்போது இந்த அம்மா திரும்பி வருவாரா என்று யோசிக்க ஆரம்பித்தான். அவளுக்கு தெரிந்தவர் அல்லது அவள் வீட்டிற்கு செல்வாரா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ராணி அம்மா அங்கே இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டே இருந்தாள். திடீரென்று அவள் பெஞ்சிலிருந்து விழுந்தாள். அங்கே மக்கள் திரண்டனர். மக்கள் கூட்டத்தை பார்த்து அங்கு வரத் தொடங்கினர். சுமனும் அங்கு வந்தார். விமான நிலையத்தில் மற்ற ஊழியர்களுக்கும் அங்கு கூடியிருந்தனர். சுமன் வந்து ராணி அம்மா தரையில் விழுந்ததை கண்டார்.
அவர் சிறிது பயந்தார். அவர் உடனடியாக அவளை தூக்கி பெஞ்சில் படுக்க வைத்தார். இதற்கிடையில் விமான நிலையத்தின் மற்ற ஊழியர்கள் அங்கு வந்திருந்தனர். அவர்கள் ஒரு மருத்துவரை அழைத்து வந்து அந்த பெண் பலவீனத்தால் மயக்கமடைந்து விட்டார் என்று சொன்னார்கள். தண்ணீர் தெளித்து சுயநினைவுக்கு கொண்டு வந்த பிறகு சுமன் அவர்களிடம் கேட்டார், அம்மா, உனக்கு எப்படி மயக்கம் வந்திருக்குன்னு சொன்னார். நேற்றிலிருந்து நீங்க எதுவும் சாப்பிடவில்லையா? மகனே, நான் இங்கேயே உட்கார்ந்திருந்தேன். அவன் என்னை இப்படி செய்வான் என்று எனக்கு தெரியுமா? நான் எதையும் வாங்க ஒரு பைசா கூட இல்லை. சுமனுக்கு அவளின் நிலையைக் கண்டு பரிதாபம் அதிகமாக இருந்தது. அம்மா, நீங்க என்னுடன் வாங்க, முதலில் ஏதாவது சாப்பிடுங்க. பிறகு சுமன் ராணியுடன் இருந்தான். அவன் அவளை அருகிலிருந்த கேன்டீனுக்கு அழைத்து சென்று ராணிக்கு உணவு ஆர்டர் செய்தான். இப்போது அவளிடம் பேசி புரிந்து கொள்ள முயன்றான். அம்மா, நீங்க இங்க எவ்வளவு நேரம் அமர்ந்திருந்தீர்கள்? இப்போது உங்க மகன் உங்களை அழைத்து செல்ல வரமாட்டான் என்று உங்களுக்கு தெரியும். எனவே நீங்கள் ஏன் உங்கள் வீட்டிற்கு செல்லக்கூடாது? இப்போது உங்கள் வாழ்க்கை இங்கே கடினமாகிவிடும். ராணி கூறினார். மகனே, வெளியூர் செல்லும் முன் ராணி தன் மகனிடம் சொன்னால், அவளை அழைத்து செல்ல ஊருக்கு வந்தபோது, அம்மா, இப்போது உன்னை என்றென்றும் என்னுடன் அழைத்து செல்ல வந்தேன். என்னுடன் வாருங்கள். இப்போது நாங்கள் திரும்பி வர முடியாது. எனவே வீட்டை விற்றுவிட்டு செல்வோம் என்று கூறியிருந்தார். என் வீட்டையும் விற்றுவிட்டேன். இப்போது நான் தெருவில் வாழ்வதைத் தவிர எனக்கு வேற வழி தெரியவில்லை என்று அவள் அழ ஆரம்பித்தாள். அவர்களின் நிலையை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டான். ஆனால் சுமனால் என்ன செய்ய முடியும்? பாவம், ஒரு சின்ன வேலை செய்து கொண்டிருந்ததால் ஒன்றும் சொல்ல முடியாமல் அவர்களை சமாதானப்படுத்தி சாப்பாட்டு பில் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சுமன் மாலை வேலை முடிந்து வீடு திரும்பிய போது வெளியே ஒரு வயதான பெண்மணி அமர்ந்திருந்தாள். விமான நிலையம் மற்றும் நாய்கள் அவளை சுற்றி குரைத்தன. மேலும் நாய்களிடமிருந்து தப்பிக்க வயதான பெண்மணி அங்கு கிடந்த கல்லை எடுத்து அவர்களை பயமுறுத்த முயன்றார். அதனால்தான் அந்த நாய்கள் இன்னும் அதிகமாக குரைத்தன. அந்த ஏழை பெண்மணி பயந்து அவர்களை விரட்ட முயன்று மெதுவான படிகளுடன் பின்வாங்கி அங்கிருந்த தெருவிளக்கின் வெளிச்சத்தில் பார்த்தபோது அந்த பெண்மணி வேறு யாருமல்ல, இப்போது ராணி அம்மாதான் என்று தெரிந்தது. இதையெல்லாம் பார்த்த சுமன் அங்கு சென்று ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு நாய்களை விரட்டிவிட்டு ராணியை ஒரு ஓரமாக உட்கார வைத்துவிட்டு கொஞ்சம் பக்கத்தில் போய் தன் மனைவியை போனில் அழைத்து இன்றைய சம்பவம் முழுவதையும் தன் மனைவியிடம் சொன்னான். தன் மனைவி மீனா பணம் இல்லாத காரணத்தை சொன்னாள். ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏதாவது மோசமானது என்று நான் கண்டால் என்னால் ஒருபோதும் தாங்க முடியாது. என்னை மன்னித்து விடு. இப்போது ஏதாவது நடந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு கொடுக்கலாம். நீ சரி என்று சொன்னால் நான் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வரட்டுமா? மீனா ரொம்ப புத்திசாலி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு சரி என்றால் கூப்பிட்டு வா.
நம்மால் இயன்ற உதவி செய்வோம். பிறகு எல்லோரும் சாப்பிடும் போதும் குடித்தும் இருக்கையில் இன்னொரு உறுப்பினர் அதிகமாகிவிட்டதாக நினைக்க மாட்டேன். எல்லோரும் பங்கி உண்போம். இதை கேட்ட சுமன் ராணியை தனது வீட்டிற்கு அழைத்து வந்தார். அங்கு அவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். மகனே, நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்னை பற்றி. என் வாழ்க்கை வீதியில் என்று கடவுள் எழுதி வைத்திருக்கிறார். அது நடக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். நான் வேறு இடத்தில் இருப்பேன் என்று அம்மா சொன்னாள். சுமன் அதற்கு, இல்லை அம்மா, நீங்க வருவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாறாக மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா மீனா என்றான் சுமன். மீனாவும் மகிழ்ச்சியுடன் சொன்னாள், ஆமாம் அம்மா, நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. நீங்கள் வருவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பின்னர் இப்போது நீங்களே சொன்னீர்கள் உங்கள் வாழ்க்கை வீதியில் என்று. ஆம், அது நடக்காது. இனிமேல் இந்த வீட்டில் வாழ்வதே உங்கள் விதி என்பதை ஏற்றுக்கொள். உள்ளே வாங்க அம்மா, இதையே உங்க வீடாக கருதுங்க. மீனா அம்மாவின் கையை பிடித்து உள்ளே கூட்டி வந்தாள். உட்கார்வதற்கு ஒரு இருக்கை. பின்னர் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்தனர். ராணி அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது. அவளும் எல்லோருடனும் சாப்பிட ஆரம்பித்தாள். எங்கள் வீட்டில் கொஞ்சம்தான் இடம் இருக்கிறது. ஆனால் எங்கள் இதயங்களில் உங்களுக்காக நிறைய இடம் உள்ளது. நீங்கள் முற்றிலும் நிதானமாக இருக்க வேண்டும். மற்ற குடும்ப உறுப்பினர்களைப் போலவே எங்களை உங்கள் குழந்தைகளாக கருதுங்கள். இன்று முதல் நீங்களும் இந்த வீட்டில் உறுப்பினராக இருக்கிறீர்கள். நான் நிராகரித்த நிலையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு மகளே என்று மீனாவை கேட்டுவிட்டு கண்ணீருடன் தலையில் கை வைத்து கொண்டு, நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை எதிர்கொண்டால் முற்றிலும் நிதானமாக இருக்க வேண்டும். என் சொந்த மகனே இந்த இக்கட்டான நேரத்தில் விட்டுவிட்டான். நீங்கள் இருவரும் எனக்கு உதவி செய்தீர்கள். நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன். இன்றிலிருந்து நீங்கள்தான் என் மகன் மற்றும் மருமகள் என்றாள். மறுநாள் காலை சுமன் குளித்துவிட்டு வேலைக்கு சென்றார். குழந்தைகள் பள்ளிக்கு சென்றனர். வீட்டில் ராணி அம்மாவும் மீனாவும் மட்டுமே இருந்தனர். அன்று முழுவதும் மீனா வீட்டில் பேசிக்கொண்டே இருந்தாள். அம்மா, உங்க மகனும் மருமகளும் ரொம்ப கெட்டவங்க. தன் சொந்த அம்மாவையே இப்படி செய்பவன். இருவருக்குமே இப்போதைக்கு உங்க வலி புரியாது. இது அவர்களுக்கு நடக்கும் போது புரியும். ராணி அம்மா மீனாவிடம், மகளே, உன் வீட்டில் எவ்வளவு சிறிய இடம் இருந்தாலும் உன் இதயமும் உன் எண்ணமும் மிகவும் சுத்தமாகவும் உன்னதாகவும் இருக்கு. கவலைப்படாதே. இன்று இல்லை என்றால் நாளை கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு வெகுமதி அளிப்பார். இப்போது மாலையில் சுமன் வந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பாடு சாப்பிட்டு விட்டு மெல்ல மெல்ல அரட்டை அடித்து கொண்டிருந்தார். வீட்டின் ஒவ்வொரு விழாவிலும் கலந்து கொள்ளும் மீனா குழந்தைகளை பார்த்து கொள்வது, சந்தையிலிருந்து காய்கறிகளை கொண்டு வருவது போன்ற பல வேலைகளில் இருந்து விடுபட்டார். இதனால் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். எங்கள் வீட்டில் முதியவர் இல்லாது மிகவும் மிஸ் பண்றேன் என்று அவள் எப்போதும் சொல்லுவாள். ஒரு மரத்தின் வேர்கள்தான் அந்த மரத்தின் இருப்புக்கு அடிப்படையாக இருப்பது போல் இப்போது ராணி அம்மாவின் வருகையால் அது நிறைவேறியது.
வீட்டில் மூத்த பெரியவரும் குடும்பத்திற்கு ஒரு வேர் போன்றவர். மேலும் ராணியின் வருகையால் சுமனின் குடும்ப மரத்திற்கு வலுவான வேர் கிடைத்தது. முழு குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. ராணி அம்மா ஒரு முறை சுமனிடம் ஏதாவது வேலை இருந்தால் கொடு என்றார். ஆனால் சுமன் தெளிவாக மறுத்துவிட்டார். அம்மா, உங்களுக்கு என்னிடத்தில் உங்கள் சொந்த மகன் இருந்தால் இப்போதும் நான் உன்னை வேலை செய்ய வேண்டும் என்று அவரிடம் சொல்லியிருப்பாயா? ரொம்ப நாளாகவில்லை அம்மா. தேவையென்றால் நானும் மீனாவும் இருக்கிறோம். மீனாவும் எங்காவது வேலை பார்ப்பாள். ஆனால் இப்போது எல்லாம் நன்றாக இருக்கிறது, கவலைப்படாதே. இதையெல்லாம் கேட்டுவிட்டு ராணி அம்மா வேறு எதுவும் சொல்ல முடியாது. வீட்டின் நிலவரம் தெரியும் என்று தலையை ஆட்டினாள். மீனா சிரிக்க ஆரம்பிச்சேன். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆனால் நீங்க தான் இப்போ உங்க மகன் சொன்னதை ஒத்துக்கணும். இப்படி சொல்லி மீனா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ராணியிடம் வந்து அவள் தோளில் கையை வைத்து, அம்மா, நீங்கள் மிகவும் கவலைப்படுகிறீர்கள் என்று கூறிவிட்டு மீனா சமையலறைக்கு சென்று அனைவருக்கும் காலை உணவை தயார் செய்தாள். காலை உணவை முடித்து சுமன் மற்றும் குழந்தைகள் பள்ளிக்கு சென்றனர். மீனா வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்தார். மருமகளே, நான் காய்கறிகளை கொண்டு வருகிறேன். ராணி அம்மா பையுடன் காய்கறிகளை வாங்க வெளியே சென்றார். அவள் சந்தையிலிருந்து காய்கறிகளை வாங்கி கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு சிறுவன் கையில் ஒரு சிறிய மைக்கை வைத்துக்கொண்டு லாட்டரி சீட்டுகளை விற்று கொண்டிருந்தான். அதில் ஒவ்வொரு சீட்டுக்கும் ரூபாய் 40 மற்றும் லாட்டரி சீட்டின் தொகை ரூபாய் 7 கோடி. ராணியின் மனதில் தோன்றியதை அவள் வீட்டிற்கு சென்றதும் மீனாவிடம் காய்கறிகளை கொடுத்தாள். ராணி அவளுக்கு டிக்கெட்டை கொடுத்தாள். கவனமாக வையுங்கள் அம்மா, என்ன கொண்டு வந்தீர்கள்? யாருக்கு தெரியும், இவை அனைத்தும் பொய்யானவை. லாட்டரி அடிப்பதை நான் பார்த்ததில்லை என்று கூறிவிட்டு மீனா அந்த லாட்டரி சீட்டை தன் பர்சில் போட்டுக்கொண்டாள். அந்த டிக்கெட்டுகளின் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டதும் டிக்கெட்டை கொடுக்கும்போது சிறுவன் சொன்னான், அம்மா, இந்த சேனலை டிவியில் பாருங்கள், அதில் லாட்டரி வென்றவர் அறிவிக்கப்படும். மேலும் உங்கள் டிக்கெட்டுகளையும் பாதுகாப்பாக வைத்திருங்கள். டிவியில் அட்ரஸ் காட்டப்படும். உங்கள் நம்பர் வந்தால், அதாவது லாட்டரியில் ஜெயித்தால் சரி. ராணி அம்மா எல்லா டிக்கெட்டுகளையும் மீனாவிடம் கொடுத்துவிட்டு அவள் சென்றாள். நாளை மிக முக்கியமான நாள் மகளே. மீனாவிடம் டிக்கெட்டு கேட்க ஆரம்பித்தாள். நாளை லாட்டரியின் வெற்றியாளர் அறிவிக்கப்படுவார். இதை பற்றி மீனாவும் ராணியும் சுமனிடம் சொல்லவில்லை. லாட்டரி அறிவிக்கப்படும் நேரம் வந்ததும் மீனாவிடம் கூறினாள், லாட்டரி அடித்தால் நல்லது சொல்கிறோம், அது நடக்கவில்லை என்றால் நாங்கள் இவ்வளவு பணத்தை இழந்தோம் என்று நினைப்போம். மகளே, நாம் ஏன் நம் மனதை விலக்க வேண்டும்? சுமனுக்கும் இந்த நம்பிக்கை இருந்தால் அவரும் வருத்தப்படுவார். அப்படியே இருக்கட்டும் என்று மீனாவும் சம்மதிக்க இருவரும் சென்று சுமன் போன பிறகு டிவியை திறந்து அமர்ந்தனர். இப்போது லாட்டரி வெற்றியாளரை அறிவிக்க வேண்டும். ராணி கொண்டு வந்த 5 சீட்டுகளை தன் முன்னால் வைத்துக்கொண்டு மீனா அமர்ந்து லாட்டரியின் வெற்றியாளர் அறிவிக்கப்பட்டதால் அந்த டிக்கெட்டுகளை சரிபார்த்து கொண்டிருந்தாள். இந்த லாட்டரியில் வெற்றி பெற்ற மூவருக்கு முதல் வெற்றியாளருக்கு ரூபாய் 7 கோடியும், இரண்டாவது வெற்றியாளருக்கு ரூபாய் 5 கோடியும், மூன்றாவது வெற்றியாளருக்கு ரூபாய் 75 லட்சமும் பரிசாக அறிவிக்கப்பட்டது. ராணி அம்மா மற்றும் மீனா இருவரும் தங்கள் லாட்டரி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் அமர்ந்து கடவுளின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். முதலில் மூன்றாவது வெற்றியாளரின் எண் அறிவிக்கப்பட்டது. வெற்றியாளர் இவர்கள் இல்லை என்று தெரிந்து அவர்களின் தலையில் முதல் டிக்கெட், அதாவது ரூபாய் 7 கோடி பரிசு பெற வேண்டிய முதல் வெற்றியாளர் வேறு ஒருவராக மாறியது. டிக்கெட்டின் எண்ணிக்கையும் வித்தியாசமாக இருந்தது. நான் சாப்பிடும்போது ராணி அம்மா நம்பரை கூறினாள். நம்பர் அவளுக்கு பொருந்தவில்லை. மீனா கோபமடைந்து அந்த டிக்கெட்டுகளை வீசத் தொடங்கினார். பின்னர் டிவியில் அறிவித்தார், மன்னிக்கவும் பார்வையாளர்களே, ஆனால் இங்கே ஒரு சிறிய தவறு நடந்துவிட்டது. இது முதல் வெற்றியாளர், அவருடைய லாட்டரி சீட்டு எண் வேறு, வாசகர் தவறு செய்துவிட்டார். இப்போது முதல் வெற்றியாளரின் லாட்டரி சீட்டு எண்ணை அறிவிப்பார் என்று அறிவித்தார். மீனா மற்றும் ராணி நேற்று ராணி அம்மா கொண்டு வந்திருந்த டிக்கெட்டு தான். அந்த டிக்கெட் அவள்தான் முதல் வெற்றியாளர் என்பதை கண்டு இருவரும் மகிழ்ச்சி ஆழ்ந்தனர். இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மீனா மற்றும் ராணி இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இருவரும் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தனர். சுமன் வீட்டிற்கு வந்தது. உண்மையில் அவர் தனது வீட்டில் சில முக்கிய ஆவணங்களை மறந்துவிட்டார். விமான நிலைய மக்கள் அவரிடம் பல நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் மறந்துவிட்டார். இன்று அவர் அதே ஆவணங்களை சேகரிக்க வந்தார். அம்மாவும் மனைவியும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தவன் சிரித்துக்கொண்டே, ஐயோ என்ன விஷயம், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. இருவருக்குமே பையை வைத்து கொண்டு எல்லாம் கிடைத்தது என்றாள் மீனா. சந்தோஷத்தில் அவனை அணைத்து கொண்டு, இப்போது இந்த சின்ன வேலை செய்ய வேண்டியதில்லை, இனி எல்லாம் சரியாகிவிடும் என்றாள். பிறகு சுமன் அவளை தன்னிடமிருந்து தள்ளிவிட்டு, மீனா என்ன சொல்கிறாய், நீ உன் எல்லையை கடந்து விட்டாய் என்றான். ராணி அம்மா இப்போது விஷயம் ரெண்டு. ராணி அம்மாவின் லாட்டரி சீட்டையும் டிவியில் காண்பிக்கப்படும் எண்ணையும் காட்டினாள். சுமனால் கூட நம்ப முடியவில்லை. அவர் சொன்னார், ராணி அம்மாவுக்கு உண்மையில் லாட்டரி அடித்ததா? ஆமாம் மகனே, இப்போது நம் கெட்ட நாட்கள் போய்விட்டன. இப்போது மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போது நீ உன் வேலையிலிருந்து விடுப்பு எடுத்துக்கொள். நாம் இந்த முகவரிக்கு செல்ல வேண்டும். இங்கே வெகுமதி பணம் தரப்படும். சுமன் போன் செய்து ராணியை அழைத்து கொண்டு பரிசு தொகை வழங்க வேண்டிய முகவரிக்கு வந்து சேர்ந்தான். அந்த தொகை மிக பெரியதாக இருந்ததால் முதல், இரண்டாம், மூன்றாம் வெற்றியாளருக்கு செய்திகளில் காட்டப்பட்டது. அங்கு இருந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக பரிசு பணம் கொடுத்து கொண்டிருந்தனர். ராணியின் மகன் மும்பையில் வசித்து வந்தார். ஆனால் அவர் தனது நகரத்தின் நிலையை அறிய சில செய்திகளை ஆன்லைனில் பார்க்கிறார். அவர் தினமும் பார்க்கும் சில செய்தி சேனல்களில் அவர் தனது தாயை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் அவர் தனது தாயார் 7 கோடிக்கு சொந்தக்காரரானார் என்பதை அறிந்தும் அவரால் நம்ப முடியவில்லை. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அவற்றை கொள்ளையடிக்கும் நோக்கத்தில் அவன் தன் ஊருக்கு புறப்பட்டான். ஆனால் அவன் அம்மா எங்கே இருக்கிறாள் என்று விமான நிலைய ஊழியர்களிடம் கேட்டபோது அவர் சுமனின் வீட்டை பற்றி அறிந்தார். ஆனால் சுமனும் அவரது குடும்பத்தினரும் அங்கிருந்து மாறினார்கள். ஏன் ஒரு சிறிய அறையில் ஒரு கோடீஸ்வரை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? அது அவர்களின் நிர்பந்தம். அதன் காரணமாக அவர்கள் அங்கு வசிக்கிறார்கள். இன்று ராணியின் வீடு அது பூட்டியிருப்பதைக் கண்டு அக்கம் பக்கத்தினரிடம் கேட்டபோது சுமனும் அவனது குடும்பமும் சொந்த வீடு எடுத்துக்கொண்டு வசிப்பது தெரிந்தது. அக்கம் பக்கத்தினரிடம் விலாசம் கேட்க ராணியின் மகனும் அந்த முகவரிக்கு சென்று பார்த்தான். வாசலில் ஒரு வாட்ச்மேன் அமர்ந்திருந்தான். இப்போது அந்த வாட்ச்மேனிடம், கேள் தம்பி, இந்த வீட்டில் ஒரு பெண்மணி இருக்கிறாள், ராணி என்று பெயரிட்டான். அவள் என் அம்மா. நீ போய் உன் மகன் தீபன் உன்னை சந்திக்க வந்திருக்கிறான் என்று சொல்லுங்கள். இல்லையேல் என்னை உள்ளே செல்ல விடுங்கள் என்று சொல்லி நான் கூப்பிட்டு தெரிந்து கொள்கிறேன் என்றார். அம்மாவை கூப்பிட்டு, யாரோ ஒரு பையன் வெளியே வந்திருக்கிறான், அவன் உன் மகன், அவன் பெயர் தீபன், உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறான். அவன் என் மகன் இல்லை, என் மகன் என்னுடன் இருக்கிறான் என்று கோபமாக சொன்னாள் ராணியம்மா. அவனை இங்கிருந்து போக சொல்லு, எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ராணி மறுத்ததை அடுத்து வாட்ச்மேன் அவனை அங்கேயே நிறுத்தினான். இப்போது அவன் அம்மாவை எப்படி சந்திப்பான், அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று மனதிற்குள் யோசிக்க ஆரம்பித்தான். அம்மா என் மேல் கோபமாக இருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். அவளை சமாதானப்படுத்த அவன் ஏதாவது திட்டம் போட்டான். வாட்ச்மேன் கழிவறைக்கு சென்றதும் தீபன் ரகசியமாக வீட்டிற்குள் வந்து, அம்மா எங்கே என்று கத்த ஆரம்பித்தான். பார், உன் மகன் உன்னை சந்திக்க வந்திருக்கிறான். நான் உன்னை சந்திக்க இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. அம்மா, உன்னை பார்க்க இவ்வளவு நேரம் ஏங்குகிறேன். ராணியை கட்டிப்பிடிக்க நினைத்த தீபன் முன்னோக்கி நகர்ந்து கொண்டே சொன்னான். ராணி அம்மா அவனை தன்னிடமிருந்து தள்ளிவிட்டு சுமனை அழைத்தாள். சுமனும் அவன் மனைவியும் அவர்களிடமிருந்து ஓடி வந்தார். என்ன நடந்தது அம்மா, ஏன் கத்தினாய், நலமா? பின்னர் ராணி தனது மகனை நோக்கி விரலை காட்டி, இந்த மதிப்பற்ற நபரை இந்த வீட்டை விட்டு வெளியே அழைத்து செல்லுங்கள், முகத்தை பார்க்க கூட நான் விரும்பவில்லை. அப்போது ராணியின் மகன் மீண்டும் அழ ஆரம்பித்தான். நான் அவளை கட்டிப்பிடித்த போது சுமனுக்கு புரிந்தது, அவள் தன் வாழ்க்கை எப்படி வாழ்வாள். அவன் உயிருடன் இருக்கும் போதே இறந்து விட்டான் என்று நினைத்தவன் இன்று அவன் அம்மாவின் நினைவுக்கு வந்தான். உன்னை போன்ற பசங்களை எனக்கு நன்றாக தெரியும். மேலும் நீ எந்த நோக்கத்துடன் இங்கு வந்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். இங்கிருந்து வெளியேறு, இல்லை என்றால் உன் உயிரை நான் எடுப்பேன் என்று தள்ளும் போது அந்த தீபன் கத்தியை அவனது கை நரம்பில் வைத்து, அம்மா, நீ என்னை மன்னிக்கவில்லை என்றால் உயிரை மாய்த்து கொள்கிறேன், இப்படி பார்த்து கொள்கிறேன் என்றான். உன்னை போன்ற சுயநலக்காரன் எப்போதாவது தன் உயிரை மாய்த்து கொள்வானா? ராணி அம்மா, உன்னை போன்ற ஒரு சுயநலவாதி தன் உயிரை கைவிட முடியாது. அவனால் மற்றவர்களின் உயிரை மட்டுமே எடுக்க முடியும். ஏன் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ இப்படியெல்லாம் நாடகம் செய்கிறாய். அப்போது தீபன் தன் கழுத்தில் கத்தியை வைத்துவிட்டு, அம்மா, நான் உன் மகன், இனிமேல் உன்னுடனேயே இருப்பேன். இதற்கு நீ சம்மதிக்கவில்லை என்றால் உன்னை நானே கொன்றுவிட்டு உன்னை சிக்க வைக்கிறேன் என்றான். கொலை குற்றத்தில் என்னை இங்கேயே வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது அந்த வெகுமதி பணத்தை கொடுங்கள், நான் இங்கிருந்து சென்று விடுகிறேன் என்று சுமன் அவனை தள்ள அவன் சுமனை இழுத்து அவன் கழுத்தில் ஒரு கத்தியை வைத்தான். பரிசு பணத்தை தராவிட்டால் நான் அவனை கொன்று விடுவேன் என்று சுமனை மிரட்ட ஆரம்பித்த தீபன், ராணியம்மா சுமனின் உயிருக்கு ஆபத்து இருப்பதைக் கண்டு பயந்து, என் மகனுக்கு எதுவும் செய்யாதே, உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், அவள் கொடுக்க தயாராக இருக்கிறாள். மீனா இதையெல்லாம் பார்த்து கொண்டு மேலே நின்று கொண்டிருந்தாள். அதை ராணியின் மகன் தீபன் கவனிக்கவில்லை.
மீனா உடனடியாக காவல்துறைக்கு ஃபோன் செய்து சம்பவம் முழுவதையும் தெரிவித்தான். ராணி சுமனின் உயிரை காப்பாற்றினாள். ராணி அழைத்தாள், மீனா மருமகளே, வீட்டில் இருக்கும் பணம் நகைகள் அனைத்தையும் கொண்டு வா. என் மகனின் உயிரை விட எனக்கு விலை மதிப்பற்ற எதுவும் இல்லை என்றாள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு தீபன் ஒரு பேய் புன்னகையுடன், ஓ ஆஹா, இது பெரிய அன்பு அம்மா. மகன் தன் சொந்த மகன் மீது இவ்வளவு வெறுப்பு மற்றும் இந்த அந்நியன் மீது இவ்வளவு அன்பு வைத்திருந்தாள். ராணி, எல்லாம் உன் செயல்களால் தான். நீ உண்மையாக இருந்தால் அவசியமில்லை. நான் உன் ரத்தம் என்றால் நீ உண்மையானவன் அல்ல. நான் இறக்க விரும்புபவன் நீ. அந்த நேரத்தில் என் மகன்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுனான். இன்னைக்கு தீபன் இவங்களுக்கெல்லாம் பிஸியாக இருந்தால் எப்படி இங்கே விட்டுட்டு போகிறதுன்னு மீனா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்ததால் போலீஸும் உடனே சுறுசுறுப்பை காட்டினார். நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர் நேரத்திற்கு முன்பே அங்கு வந்தார். எல்லோரும் மெதுவாக உள்ளே வந்தார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் துப்பாக்கியை அவரது தலையில் காட்டிய போது தீபன் உணரவில்லை. பின்னர் ஒரு கான்ஸ்டபிள் வந்து அவரது கையில் இருந்த கத்தியை பறித்தார். இப்போது போலீசார் தீபனை போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் அவரை சிறையில் அடைத்ததால் மீனா இப்போது அவர்கள் தங்கள் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் ஒரு ஆதரவற்ற நபருக்கு உதவியது சுமன் மற்றும் மீனாவின் செயல்களின் பலனாக இருக்கலாம். அதன் விளைவாக கடவுள் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய பரிசை கொடுத்தார். நண்பர்களே, உங்களிடம் உங்கள் சொந்த ரத்தம் உள்ளது. அவர் மட்டுமே உங்களுக்கு சேவை செய்ய முடியும் அல்லது உங்களை கவனித்துக் கொள்ள முடியும் ஒரு நபர். ஒரு சுயநலவாதி யாருடைய சொந்தமாக இருந்தாலும் யாருக்கும் உறவினர் அல்ல. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>